ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம குமரனும் நிவினும் நின்று பேசினே இருக்கிற டைமில் வந்து, அண்ணா அங்கே திரும்பி பாரு, விஜய் வராரு. நம்ம இவன் ஏன்டா இங்கே வரான், ஏற்கனவே குடும்பமே வந்து அப்பா இவன் மேலே சரியான கோவத்தில் இருக்கிறாங்க, இவன் ஏன் தான் திருப்பி திருப்பி இங்கே வந்து நம்மளை தொல்லை பண்ணுறானே தெரியலன்னும் போது காவேரி காவேரின்னு கூட வரும்போது அப்போ வந்து குமரன் வந்து அப்படியே கையை மறுப்பார். உனக்கு தான் எல்லாம் பேசி அனுப்பிட்டோம்ல, இப்போ ஏன் இங்கே வர அன்னும் போது நான் காவேரியை பார்க்கணும், நான் பேசணுன்னும் போது அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்கன்னு குமரன் வந்து சொல்லும் போது, நீங்கள் சொல்லாதீங்கன்னா அவள் ஏன் மச்சினிச்சி நான் பேசுவேன். நம்ம அதுக்கு விஜய் சொல்லுவார், ஏன் பொண்டாட்டி நான் பேசுவேன், நீங்கள்லாம் சொல்லாதீங்க, என்ன சும்மா பேசினே இருக்கிற, அன்றைக்கி அக்ரிமெண்ட் போட்டு எங்கள் எதிர்க்கே வீட்டை விட்டுன்னு போன்னு சொன்ன பிறகு அப்போவே நீ ஒரு நல்ல மனுஷன்றதை இழந்துட்டோம், இப்போ வந்து எங்கள் கிட்டெல்லாம் வந்து நீ நடிச்சுன்னு இருக்காத, இப்போ இங்கேருந்து கிளம்புற வேலையை பாரு, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் அப்படியே ஷர்ட்டை பிடிச்சிக்கிறாங்கங்க. ஐயோ பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியாப்பட்ட இருந்த சகலைங்க அவ்வளோ ஒற்றுமையாக இருந்தாங்க. அதுவும் குமரனும் விஜயும் அப்பா லொல்லுக்கு அளவே இல்லாத இருந்தாங்க. ஆனால் இப்போ ரெண்டு பேரும் அப்போ சிங்கம் புலியாக நிற்கிறாங்கங்க. பார்க்கவே ரொம்ப வருத்தமாக சேடாக நான் ஃபீல் பண்ண.